ஹாய், வணக்கம். Rationalism பகுத்தறிவு என்ற தலைப்பில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட தொடர்ச்சி தான் இது. அதாவது அந்த வீடியோவில் கடைசியில் நான் ஒரு காரியம் சொல்லியிருப்பேன், கடவுள் ஒரு வெங்காயம். இந்த வார்த்தை அதிகமாக யார் பயன்படுத்துவதுன்னு பார்த்தா கடவுள் மறுப்பாளர்களாகிய பகுத்தறிவாளிகள் என்று சொல்லி கொண்டிருக்கிறவர்கள் தான் இதை சொல்றாங்க. ஸோ கடவுள் ஒரு வெங்காயம். இதோட அர்த்தம் எப்படி இவங்க சொல்றாங்கன்னா, வெங்காயத்தை எடுத்துக்கொண்டால் அதை உரிக்க உரிக்க அதுக்குள்ள ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி தான் கடவுளோட விஷயத்திலும் நீங்க எவ்வளவுதான் தேடினாலும் கடவுள் கிடைக்க மாட்டாரு. ஆனா கடவுள் இல்லை. இதுதான் அவங்களோட அர்த்தம். இன்னைக்கு நான் கடவுளுக்காக பேச வந்திருக்கிறேன். ஏன் கடவுளுக்காக? ஓகே, ஏன்னா நான் ஒரே கடவுளை தான் நம்புறேன். பைபிளை படிக்கிற நான் பைபிள்ல சொல்லப்பட்டு இருக்கிற யாவே கடவுள், அதாவது இயேசு கிறிஸ்து என்னும் கடவுளுக்காக நான் பேச இருக்கிறேன். நானும் ஒத்துக்கொள்கிறேன், கடவுள் ஒரு வெங்காயம்தான். ஆனா நீங்க சொல்கிற அர்த்தம் அதுக்கு ஆப்போசிட்டா நான் சொல்ல விரும்புறேன். சமீபத்துல ஒருத்தர் வேற ஒரு விஷயத்துக்காக வெங்காயத்தை கோட் பண்ணியிருந்தாரு, அதை பாருங்க.
அதாவது நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருப்பேன், மாநில தலைவர் பதவி வெங்காயம் மாதிரின்னு சொல்லியிருப்பேன். பார்த்துருக்கீங்களா? நான் சொல்லியிருக்கேன். ஆனால் என்னென்ன வெங்காயம்னு சொல்லிட்டீங்கன்னா, ஆமாய்யா உரிச்சு பார்த்தா உள்ள ஒன்றும் இல்லையா, வெங்காயத்தை உரிச்சு பார்த்தா உள்ள ஒன்று இருக்கும், ஒன்றும் இருக்காது.
ஸோ இதே தான் கடவுளோட விஷயத்திலும் இந்த பகுத்தறிவாளிகள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஓகே, இப்போ இந்த பகுத்தறிவாளிகள் உங்க வீட்டில் வெங்காயத்தை வச்சு சமையல் செய்றீங்க. உங்க வீட்டில் சமையல் செய்யறவங்கக்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, இல்லை நீங்க கேள்விப்பட்டு வெங்காயத்தை குறித்து எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா நீங்க பகுத்தறிவாளிகள். ஸோ வெங்காயத்தை உரிக்க உரிக்க அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலி நீங்க என்ன தேடுறீங்கன்னு தெரியல. அதுக்குள்ள அதுக்குள்ள ஏதாவது கொட்டை தேடுறீங்களா, இல்லை காய் தேடுறீங்களா, இல்லை பழம் தேடுறீங்களான்னு தெரியல. ஒரு வெங்காயத்தை உரிக்க உரிக்க உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு தெரியல. ஒரு வெங்காயத்தை உரிக்கும் போது ஒன்றும் கிடைக்காது. ஆனா அந்த வெங்காயத்தை நீங்க கட் பண்ணி பார்க்கும்போது உங்க கண்களுக்கும் அந்த வெங்காயத்துக்கும் இருக்கிற இடைவேளை, அது நீங்க வெங்காயத்தை எடுத்துன்னு வந்து கண்ணுக்கிட்ட வச்சு கண்ணுல நல்லா உரிச்சு தேய்ச்சாதான் உங்க கண் எரிச்சலாகும், உங்க கண்ணுல தண்ணி வரும்ன்றது இல்லை.
அதை கட் பண்ணும்போது உங்க கண்ணுக்கும் அந்த வெங்காயத்துக்கும் இருக்கிற இடைவேளை, இல்லை உங்க பக்கத்துல யாராவது இருந்தா கூட அவங்களுக்கு அந்த கண் எரிச்சல் வரும். எப்போனா அவ்வளோ இடைவேளை இருந்தும் அதை கட் பண்ணும்போது உங்களோட கண்கள் கலங்கும். ஆனா அந்த வெங்காயம் வந்து உங்களை தொட போறதில்ல, நீங்களும் அதை எடுத்து உங்க கண்ணில் பூச போறதில்ல. ஆனாலும் உங்க கண் எரிச்சல் ஆகும். எதனால? ஒண்ணு இல்லாத வெங்காயத்தினாலயா? இல்ல, வெங்காயத்துக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்குல்ல. சயின்ஸை நம்புற நீங்க அந்த சயின்ஸு சொல்லுதுல அதுக்குள்ள என்ன இருக்குன்னு, ஏதோ ஒரு பொருள் இருக்குல்ல. இப்ப அந்த ஒரு பொருள் கண்ணுக்கு தெரியாத பொருள் காத்துல பரவி உன் கண்ணை வந்து தொடும்போது உன் கண்ணுல ஒரு ரியாக்ஷனை உண்டு பண்ணி உன் கண்ணுல இருந்து தண்ணியே வர வைக்குது, எரிச்சலை உண்டாக்குது. அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? வெங்காயத்திலிருந்து புறப்பட்டு வருகிற கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயம் உன் கண்ணை வந்து தொடும்போது உன்னை செயல்பட வைக்குது. உன்னால சும்மா இருக்க முடியாது. உன் கண்ணை நீ தேக்குவ, கண்ணீரை துடிக்குவ, உன்னை அது வேதனைப்படுத்த, உன்னை அழ வைக்கும், அவ்வளோ கஷ்டத்தை உண்டாக்குது. எது? கண்ணுக்கு தெரியாத அந்த ஒரு பொருள். ஸோ இதனால பாதிக்கப்படுற நீ வெங்காயத்துக்குள்ள ஒன்றும் இல்லைன்றது பிசிக்கலா தேடின்னு இருக்கிற. அதாவது அதுக்குள்ள ஏதோ ஒரு பொருளை நீ தேடின்னு இருக்கிற, உன் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பொருளை தேடுற. ஆனா அதை கட் பண்ணி பாரு, அப்ப தெரியும் உனக்கு அதுக்குள்ள என்ன இருக்குன்னு. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு வெங்காயத்துக்குள்ள ஒன்னும் இல்லைன்னு சொல்ற கான்செப்டை நீ கடவுளுக்காக எடுத்து வைக்கிறது அது பகுத்தறிவே இல்லை, அது முட்டாள்தனம். வேதத்துல சொல்லப்படுகிறது, கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க வந்து மதிக்கெட்டவர்கள் என்று. மதிக்கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறானா? என்னன்னு சொல்லிக் கொள்கிறான்? கடவுள் இல்லைன்னு. ஓகே, சோ அது பகுத்தறிவு இல்ல, அது அறிவே இல்லை. ஓகேவா? கடவுள் ஆவியா இருக்கிறார். இதுதான் நான் படிக்கிற வேதத்துல இருக்கிற சத்தியம். கண்ணுக்கு தெரியாமல் அவர் இருக்கிறார். நீங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியணும்னு தேடுறீங்க. வெங்காயத்துக்குள்ள பூசணிக்காவை தேடுற மாதிரி நீங்க எல்லாம் கடவுளை உங்க கண்ணுக்கு முன்னாடி, பாவப்பட்ட உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி கடவுள் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா சத்தியம் என்ன தெரியுமா? கடவுள் ஆவியா இருக்கிறார். அந்த ஆவி கண்ணுக்கு தெரியாது, ஆனா செயல்பட்டுன்னு இருக்கும். கிரியேட்டர், படைப்பாளி, அவர் ஆவியா இருக்கிறார். அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டார். ஆனா அவர் படைத்தும் இருக்கிறார், படைத்ததை காத்து கொண்டும் இருக்கிறார், இதை புதிதாக்கவும் போகிறார். இந்த சத்தியம் உனக்கு புரியாது. உன்னோட சுயநலத்துக்காக கடவுள் மறுப்பை நீ கேலி கிண்டலாய் சொல்லுவதற்காக பயன்படுத்துற ஒரு வார்த்தை தான் அது. ஆனா அது அறிவற்றவர்கள் பேசுகிற ஒரு வார்த்தை. ஸோ இன்றையில இது தயவுசெய்து அந்த வார்த்தையை சொல்லுவதை விட்டு விடுங்க. கடவுள் ஒரு வெங்காயம்ன்றது நான் சொல்லுவேன். ஏன்னா கடவுள் ஆவியா இருக்கிறார். அதை நீ உரிக்க உரிக்க அதுல ஒன்னும் இல்லாத மஸ்தா தெரியும். கடவுளை தேட தேட உன் கண்ணுக்கு கிடைக்காத மஸ்தா தெரியும். ஆனா அவர் ஆவியா இருந்து செயல்படுகிறவர், அவர் செயல்பட்டுந்தான் இருப்பார். உன் கண்ணுக்கு தெரியல என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் இல்லைன்னு நீ சொன்னினா, அப்போ வெங்காயத்துக்குள்ள இருக்கிற கண்ணுக்கு தெரியாத காரியத்தினால நீ எப்படி அழுவுற? நீ அழுவுறது உண்மை அப்படின்னா அதுக்கு காரணம் வெங்காயத்துக்குள்ள இருக்கிற கண்ணுக்கு தெரியாத அந்த பொருள் தான் காரணம்னா, இந்த படைப்புக்கு காரணமே கண்ணுக்கு தெரியாத ஆண்டவர் தான். இதை நான் சொல்றேன். அதனால நான் சொல்றேன், என் கடவுள் வெங்காயம்தான். ஓகே, என் கடவுள் வெங்காயம்தான். இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், இன்னொரு விஷயம். ஓகே, நல்லா நல்லா கவனிச்சு கேளுங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி லாக்டவுன் ஆச்சு. காரணம் வந்து கோவிட். ஓகே, உங்கள பகுத்தறிவாளிகள் என்று சொல்லிக்கொண்டு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து மீடியால வந்து அரசாங்கத்தின் சார்பாக வந்து அவர் பேசுறாரு, மாஸ்க் அணிய வேண்டும் அப்படின்னு. கடவுள் மறுப்பாளர். நான் கேட்கிறேன், கோவிட் அந்த வியாதி கண்ணுக்கு தெரியாத வியாதி என்று புகழாரம் போற்றப்பட்ட ஒரு வியாதி, உலகத்தை ஸ்தம்பிக்க வைத்து உன்னை வீட்டுக்குள்ள பூட்டி வைத்த ஒரு வியாதி எது? கண்ணுக்கு தெரியாத அந்த ஒரு கிருமி.
அந்த கிருமிக்கு பயந்து மாஸ்க் அணிய சொன்ன நீ பகுத்தறிவாளி இல்லையா? கண்ணுக்கு தெரியாத அந்த கிருமியை நம்புன நீ கண்ணுக்கு தெரியாத ஆண்டவரை நம்புறதுக்கு காரணம் கேட்கிற. நீ பகுத்தறிவாளியே இல்லை. ஓகே, கண்ணுக்கு தெரியலன்னு கடவுளை நம்பல. அதே மாதிரி நீ கோவிட்ல வந்து நீ இந்த கிருமியை நம்பியிருக்க கூடாது. அரசாங்கம் என்னதான் காரியம் சொல்லியிருந்தாலும் நீ வெளியே வந்து நடமாடி இருக்கணும். உன் கூட்டமே வந்து நடமாடி இருக்கணும். மாஸ்கே போட்டு இருக்க கூடாது. ஏன் மாஸ்க் போட்டுன்னு சுத்துனீங்க? எதுக்கு பயந்து சுத்துனீங்க? கண்ணுக்கு தெரியாத கிருமிக்காக பயந்து சுத்துனீங்க. அதுல இருந்து பாதுகாப்பா இருங்கன்னு வேற விளம்பரம் வீடியோ வேற போட்டு இருந்தீங்க. நீங்க பகுத்தறிவாளிகளா? கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்காக மட்டும் கண்ணுக்கு தெரியணும்னு காரணம் தேடுற நீங்க எப்படிப்பட்ட பகுத்தறிவாளிகள் என்று எனக்கு தெரியல. ஓகே, சோ நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, பைபிள்ல இருக்கிற கடவுள் உண்மையானவர். அத பொய்ன்னு நிரூபிக்க உன்னால முடியாது. நிரூபிக்க நினைத்தவர்கள் மண்ணோட மண்ணா போயிட்டாங்க. ஆனா அவங்க போயிட்டாங்க, கடவுள் இன்னமும் செயல்பட்டுன்னு தான் இருப்பாரு இருப்பாரு. சோ கடவுள் இருக்கிறாரு. கடவுள் ஒரு வெங்காயம்ன்ற காரணம் சொல்லி கடவுள் இல்லைன்னு நீ கேலி செய்யலாம். ஆனா நானும் சொல்றேன், கடவுள் இருக்கிறாரு, கடவுள் ஒரு வெங்காயம்தான். ஓகே, நன்றி.